வளர் இளம் பருவத்தினர், அதாவது ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள் குழந்தை பெற்றுக்கிட்டா அவங்களுக்கு மாதம் 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை ஒரு நாட்டுல அறிவிச்சிருக்காங்க. அது என்ன நாடு? வளர் இளம் பருவத்தின் பிள்ளைகள் குழந்தை பெற்றுக்கிறது சரிதானா? அப்படியெல்லாம் கொஞ்சம் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நான் பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஈரான் இஸ்ரேலுடைய அந்த பதற்றத்துல நான் இதை போட்டிருந்தேன், அதிகமான நேரலை. அதுக்கப்புறமா எனக்கு போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அது எதற்காக அப்படின்னா, நம்ம என்னதான் கத்துனாலும் நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்காத ஜென்மங்கள் கேட்காமலே தான் இருக்குது. பரவாயில்ல, நான் இந்த தகவலை முக்கியமா எடுத்ததுக்கு காரணம் இது இயற்கையோடு ஒன்றிச்சு போற ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் இதுல சொல்ல போறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Ulagam oru Pokkisamm YouTube channel. ரஷ்யாவுல உள்ள பள்ளி மாணவிகள் குழந்தை பெற்றுக்கிட்டா 1 லட்ச ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி புதின் கிரெம்ளின் அறிவிச்சிருக்கு. கிரெம்ளின்னா ரஷ்யாவுடைய அதிபர் மாளிகை. அங்க இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அங்க இருந்து ஒரு நியூஸ், அதிகாரப்பூர்வ நியூஸ் வருதுன்னா அது புதினை தாண்டாம வராது. சோ புதின் அப்படி சொல்லியிருக்காரு, ரஷ்யாவுல குழந்தை பெற்றுக்கிட்டா. இது வந்து ரஷ்யாவுல இருக்க எல்லா பகுதிகள்லையும், அதாவது எல்லா மாகாணத்திலையும் இல்ல, ஒரு 10 மாகாணத்துல முதல் கட்டமா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. ஏன் இதை வந்து இப்போ பள்ளி குழந்தைகள் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் புதின் சொல்றாரு? ஆனா அந்த ஆதரவும் எதிர்ப்பும் எந்த மாதிரி ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ உக்ரைன் கூட ஒரு சிறிய நகர்வு கொண்ட ஒரு வாரம் மட்டும்தான் போரை வந்து அதிபர் புதின் அறிவிச்சிருக்காரு. இந்த போர்ல கிட்டத்தட்ட போர் தொடங்கி இவ்வளவு நாளைக்குள்ள 1,50,000த்திற்கு உட்பட்ட ராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க. எங்க? ரஷ்யாவில. இது போதாத குறைக்கு வடகொரியாவிடமிருந்து வாடகைக்கு ஆட்களும் எடுத்திருக்காரு ரஷ்யா அதிபர் புதின். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே பல நாடுகள்ல குழந்தை பெத்துக்கிறத ஊக்குவிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது தனிப்பட்ட மனிதனுடைய எண்ணத்தில் அது உதிக்க மாட்டேங்குது. இது என்ன எதுக்குன்னா கலாச்சார சீரழிவுக்கு காரணம். முதல்ல வந்து LGBT, அப்புறம் நம்ம நாட்டுல வந்து சொல்லிட்டு இருக்கோம்ல திருநங்கைகள், அப்புறம் இந்த பெண் பெண் பாலினம் சேர்றது, இந்த மாதிரி விஷயங்களால மட்டும்தான் இந்த பிறப்பு விகிதம் என்பது ரொம்ப டவுன் ஆயிட்டு. ஆனா இதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயத்த இந்த LGBT அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த LGBT அமைப்பை என்னதான் ட்ரம்ப் தடை செய்திருந்தாலும் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா ட்ரம்ப் மாறிடுவாரு, மறுபடியும் இவங்க விஸ்வரூபம் எடுத்துறாங்க. ஏன்னா ட்ரம்ப் அப்படின்னு சொல்றவர் அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கலாமே தவிர அமெரிக்காவை கட்டமைக்கும் இடத்தில் அவர் கிடையாது. வேணா வாய்ச்சாடால் அடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். சரி, இதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா அந்த அமெரிக்காவை கட்டமைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த LGBT விஷயத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதுல யூதர்கள், நான் எப்பவுமே இந்த யூதர்கள் வந்து பயங்கரவாதிகள் சொல்ற காரணமே தான், யூத பயங்கரவாதிகள் முன்னுரிமையில இருக்காங்க. அவங்க என்னன்னா இந்த இயற்கைக்கு எதிரான பல விஷயங்களை செய்து அந்த விஷயத்தால உலக மக்கள் கெட்டு போகணும். ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க இயற்கையாக இருப்பாங்க, அவங்க இயற்கைக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கிடுவாங்க. ஆனா இயற்கையை இவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு மக்கள் அனைவரையும் அடிமைகளாக்கி குழந்தை பெற்றுக்க கூடாது, கல்யாணமே செஞ்சுக்காதீங்க, காமசுகம் தானே தேவை, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணாம காமசுகம் அடைஞ்சிக்கலாமே, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஓகே, கல்யாணம் பண்ண வேண்டாம், குழந்தைகள் பெற்றுக்க வேண்டாம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி சமுதாயம் இது இல்லையே, அந்த சமுதாயத்தை நீங்க கட்டமைக்கவில்லையே அப்படின்னு சொல்லும் போது அந்த சமுதாயத்துக்கு ஏற்றபடிதான் நீங்க வாழ முடியும். அந்த சமுதாயத்தினுடைய போக்கையும் அந்த சமுதாயத்தினுடைய அமைப்பை நீங்க மாத்திக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்தீங்கன்னா ஓகே. ஆனா இயற்கைக்கு எதிரான ஆண் ஆணோட சேர்ந்தா குழந்தை பெறாமல் வாழக்கூடிய ஒரு விஷயத்தையும், பெண் பெண்ணோடு சேர்ந்து குழந்தை பெறாமல் வாழக்கூடிய ஒரு விஷயத்தையும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இயற்கையே உயிர்களை பலுகி பெருக செய்கின்றது. அதற்கான ஒரு விஷயம் தான் செக்ஸ். அந்த விஷயத்தையே நீங்க வந்து மாற்றி அமைக்கிறீங்க. ஆனா இதற்கு எதிராக அனைத்து விஷயங்களையும் புதின் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு மீட்டிங்ல வந்து பேசும்போது ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அப்ப இந்த யூத பயங்கரவாதிகளையும் அவங்க செய்யக்கூடிய இந்த வேண்டாத வேலைகளையும் பத்தி பேசியிருக்காரு. அதனாலதான் இப்ப இந்த ஊக்கத்தை முன்னெடுத்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, இதற்கு முன்னாடி இருந்த ரஷ்ய அதிபராக இதற்கு முன்னாடி இருந்த ஜோசப் ஸ்டாலின் வந்து குழந்தைகள் பெற்றுக்கிறவங்க, அதாவது 10 குழந்தைகளுக்கு மேல பெற்றுக்கிற தம்பதிகளுக்கு ஊக்கத்தொகையும் பதக்கங்களும் வழங்கினார். ரஷ்யாவுடைய ஒரு உயரிய பதக்கத்தை அவர் வழங்கியிருக்காரு. இது வந்து பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். அதே ஒரு யுக்தியை தான் இப்ப புதின் கையில எடுத்திருக்காரு. என்கிட்ட கேட்டா புதின் கையில எடுத்திருக்க இந்த யுக்திக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். ஆனா ரஷ்யாவிலேயே இதற்கு எதிராக இருக்காங்க. இதெல்லாம் கிண்டி விடுறது யாரு? இந்த யூத பயங்கரவாதிகள் பின்னாடி இருந்து கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. மக்களை நான் திரும்ப திரும்ப நான் உங்கள்ட்ட சொல்ற ஒரு விஷயம், இயற்கைக்கு எதிராக யூத பயங்கரவாதிகள் பல திட்டங்களை போட்டு வச்சிருக்காங்க. இந்த அத்தனை திட்டங்களை முறியடிக்கணும் அப்படின்னா தனி மனிதன் ஒவ்வொருத்தரா மாறணும். இல்லைன்னா இந்த யூத பயங்கரவாதிகள் மக்களை அடிமையாக்கி இது எங்க போய் நிற்கும் அப்படின்னா, இன்னைக்கு பல நாடுகள் பல மொழி பல தேசம் இருக்கிற ஒரு நாடு, ஒரு நாடுங்கிறது கிடையாது, ஒரு எல்கை, அந்த எல்கைக்குள்ள ஒரு மொழி, அதுல ஒரு அரசன், அதான் அந்த யூதர்கள், அவ்வளவு பேர் தான். மத்தபடி எல்லாருமே ஆம்பளை ஆம்பளை கூட போய் இங்க பொம்பளை பொம்பளை எப்படி வேணா இருந்துங்க. ஆனா நீ குழந்தை பத்தி ஒரு அப்படி ஒரு சட்டம் வரக்கூடிய காலம் வரும் காலங்கள்ல வரலாம். அன்னைக்கு நான் இருக்கலாம், இதை கேட்டுட்டு இருக்கவங்க இல்லாமலும் போகலாம், நானும் இல்லாம போகலாம். ஆனா இப்படி ஒரு சட்டம் வரும். அன்னைக்கு யூதர்கள் அவங்க இந்த உலகத்தை அவங்க மொத்த கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு மக்களை அடிமையாக்குவாங்க. சோ தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு உட்படக்கூடாது என்று நாம் நினைத்தோமே ஆனால் யூத பயங்கரவாதிகளுக்கு எதிராக அனைவரும் தனித்தனியாக தங்கள் மனதை ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். சரி, ரஷ்ய அதிபர் சொல்லியிருக்க இந்த டீனேஜ் பிள்ளை குழந்தை பெற்றுக்கிறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள் ஓடினாலும் என்கிட்ட கேட்டா இது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயங்கள் தான். என்னன்னா வந்து ஒரு பொண்ணு பூ பெய்வதற்கு காரணமே அவள் வந்து இனப்பெருக்கத்திற்கு தயாராகிவிட்டால் அந்த இனப்பெருக்கத்திற்கு இந்த இனப்பெருக்கத்தின் மூலம் ஒவ்வொரு குழந்தை, அதான் ஒவ்வொரு குழந்தை அந்த வாரிசுகள் அந்த இனம் அப்படி பெருகிட்டே போகும். அப்போ இந்தியாவுல வந்து நமக்கு இப்ப போதுமான அளவு மக்கள் தொகை இருக்குது. ஸோ இங்க எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ அந்த அரசாங்க சட்டங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. இது ஓகே. ஆனா ரஷ்யாவை பொறுத்தளவு அவர் கொண்டு வந்த சட்டம் சரியானது. நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். மத்தவங்க இயற்கையாவே பெண்கள் பூ பெய்து அவங்க குழந்தை பெற தயாராகிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நல்லது அப்படின்னு சொல்றவங்க உங்க கருத்துக்களை நீங்க பதிவு செய்யுங்க. அப்புறம் இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனைக்கு அப்புறமா இதுதான் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் இயற்கைக்கு ஆதரவான ஒரு விஷயத்த ரஷ்ய அதிபர் பண்ணிட்டு இருக்காரு, அதனால போட்டிருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை நீங்க பதிவு செய்யலாம். அனைவருக்கும் நன்றி.